Hello aspirants, welcome back to my channel. Actually வந்து வீடியோஸ் வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன அப்படின்னா வந்து நிறைய விஷயங்கள் வந்து மைண்ட்குள்ளே வந்து ஓடிட்டு இருந்தது. எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டில் இல்லை வெளிநாட்டுகளில் இந்த மாதிரி நடக்கிற நிறைய இஷ்யூஸ் பார்த்தாலும் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப எமோஷ்னல் டைப்பு, அதனாலேயும் ரொம்ப சோகமாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பர்சனல் இஷ்யூஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து நிறைய வந்து அஃபெக்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து வியூஸும் வந்து போகலை. சரி ஓகே, வந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பிடிக்கல போல். எனக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தோணுச்சு. ஏன்னா வந்துட்டு எனக்கு கிடைக்கிறது வந்து கம்மியான டைம் தான். ஸோ அந்த டைமில் தான் நான் வந்து படிச்சுட்டு அதை வந்து நான் வீடியோஸ் எடுத்து நான் அப்லோட் பண்ணணும். ஸோ எதுக்கு அந்த டைமே வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணாமே வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கண்டினியூ பண்ணுங்கள் மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்லாம் வந்து பார்த்ததுக்கப்புறம் வந்துட்டு ஓகே, நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்படின்றக்கப்போ தான் வந்துட்டு குரூப் 2ஓட ரிசல்ட் வந்தது. ஸோ நான் வந்து பாஸ் ஆகலை. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், குரூப் 2க்கு வந்து நான் சுத்தமாக படிக்கவே இல்லை, சும்மா போய் எழுதிட்டு வந்தேன் அப்படின்னு. ஸோ தெரிஞ்ச விஷயந்தான் நான் வந்து பாஸ் ஆக மாட்டேன் அப்படின்றது. ஸோ நீங்கள் வந்து கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ மெயின்ஸுக்கு வந்து விடாமல் படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டார்கெட், அதாவது என்னோடய டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1 தான். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து தான் அது தான் வரப்போகுது. ஸோ அதை தான் வந்து நம்ம டார்கெட்டாக வச்சு படிக்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அடுத்து வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறேனோ அது எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோஸை எடுத்து நான் போடுறேன். கண்டிப்பாக நான் வந்து பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதுக்கான ப்ராசஸ்மே வந்து போயிட்டுருக்கு. ஸோ நான் அதை பண்ணி முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். ஸோ இவ்வளோ நாள் மன வருத்தத்தில் இருந்ததெல்லாம் போதும். ஸோ அடுத்து வந்து நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூன்றடுக்கு அரசாங்க முறை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்குனப்போ பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு, மாநில அரசு இவங்க ரெண்டும் சேர்ந்து கூட்டாட்சியாக வந்து பண்ணதுக்கு நிர்வாக அதிகாரம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1992 73 மற்றும் 74வது சட்டத்திருத்தம் கொண்டு வந்து மூன்றடுக்கு முறையை உருவாக்குறாங்க. 73வது சட்டத்திருத்தத்தில் பஞ்சாயத்து ராஜ், அதாவது கிராம ஊராட்சி, இதை வந்து 11வது அட்டவணையிலையும் சேர்த்து இதுக்கு வந்து ஒரு அரசியலமைப்பு அந்தஸ்து வந்து கொடுக்குறாங்க. 74வது சட்டத்திருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி, நகர்பாலிகான்னு சொல்லுவாங்க. இதை வந்து 12வது அட்டவணையிலையும் சேர்த்து அரசியலமைப்பு அந்தஸ்து வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த அட்டவணைகள்லாம் நம்ம வந்து பின்னாடி வந்து படிப்போம். ஸோ இதன்படி பார்த்தோன்னா மத்திய அரசு, மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசு, உள்ளாட்சி அரசு அப்படின்ற மூன்று அடுக்கு அரசாங்க முறையை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த முறை உலகத்தில் வேறு எந்த அரசியலமைப்புலுமே கிடையாது அப்படின்றாங்க.
நெக்ஸ்ட்டு குடியுரிமை. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை குடியுரிமை தான் கொடுக்குறாங்க. 1955 இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி இந்தியாவில் வந்து குடியுரிமை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது, குடியுரிமை பெறுதல், குடியுரிமை இழத்தல். இது வந்து குடியுரிமை பெறுதல் வந்து அஞ்சு அஞ்சு டைப்பாக இருக்கும், குடியுரிமை இழத்தல் வந்து மூணு டைப்பாகவும் இருக்கும். இதை நம்ம தெளிவாக வந்து பின்னாடி படிப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்களேன், அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை குடியுரிமை வந்து கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க குடியரசுக்கான ஒரு குடியுரிமையும் மாகாண குடியுரிமையும் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து பிரிக்க முடியாத பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எதுக்காக உருவாக்குறாங்கன்னா மக்களினுடைய நலனுக்காக உருவாக்குறாங்க. இந்த அடிப்படை உரிமைகள் வழங்கப்படலை அப்படின்னா வந்து மக்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகி அதன்படி வந்து அடிப்படை உரிமைகளை பெற்றுக்கலாம்னு சொல்லப்படுது. இதுக்கு சில ஆர்டிகல்ஸ் இருக்கும், பின்னாடி நம்ம வந்து படிப்போம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்களேன், பாராளுமன்ற சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து இந்த அடிப்படை உரிமைகளை வந்து நீக்கவோ தடுக்கவோ முடியாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு ஒரு அவசர நிலை பிரகடனம் வந்து அளிக்கும்போது வந்து ஒரு சில அடிப்படை உரிமைகள் வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னும் இந்த சொல்லப்படுது. ஸோ இந்திய அரசியல் அமைப்பில் வந்து நடைமுறைக்கு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா பகுதி 3ல் தான் வந்து அடிப்படை உரிமைகள் இருக்கும். அதில் மொத்தமாக 7 அடிப்படை உரிமைகள் வந்து இருந்திருக்கும். ஆர்டிக்கிள் 12லேருந்து 35 வரைக்குமே வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லும். அது என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை ஆர்டிக்கிள் 14லேருந்து 18, சுதந்திர உரிமை ஆர்டிக்கிள் 19லேருந்து 22, சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிக்கிள் 23 to 24, சமய சுதந்திர உரிமை ஆர்டிக்கிள் 25 to 28, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை ஆர்டிக்கிள் 29 to 30, சொத்துரிமை ஆர்டிக்கிள் 31, அரசியல் அமைப்பு வழி தீர்வு காணும் உரிமை ஆர்டிக்கிள் 32. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்துரிமை இருக்குது இல்லையா ஆர்டிக்கிள் 31, இதை வந்து 44வது சட்ட திருத்தம் 1978 பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து எடுத்து பகுதி 12ல் கொண்டு போய் ஆர்டிக்கிள் 307 சேர்த்துருவாங்க சாதாரண சட்ட உரிமையாக. ஸோ அதன்படி பார்த்தோன்னா இப்போ அடிப்படை உரிமைகள் எத்தனை இருக்குன்னா 6 தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அடிப்படை கடமைகள். இது ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து கொடுக்கப்படலை. 42வது சட்ட திருத்தம் 1976 படி தான் வந்து ஸ்வரன் சிங் குழு கொடுக்கப்பட்ட பரிந்துரையின்படி இந்த பகுதி 4Aவில் வந்து ஆர்டிக்கல் 51Aல இந்த அடிப்படை கடமைகள் 10 அடிப்படை கடமைகள் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு 86வது சட்ட திருத்தம் 2002 படி பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை கடமை வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ மொத்தம் வந்து 11 அடிப்படை கடமைகள் இருக்குது. ஸோ இது எதுக்காகனா குடிமக்கள் செய்ய வேண்டிய கடமைகளை வந்து இது வந்து சொல்லுது. அப்படி குடிமக்கள் செய்யலை அப்படின்னா வந்து அதுக்காக அவங்க மேலே வழக்கெல்லாம் தொடர முடியாது. இதனுடைய நோக்கம் என்னென்னா அடிப்படை உரிமைகளை அனுபவிக்கக்கூடிய அந்த மக்களிடையே கடமை உணர்வை வந்து மேலோங்கி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இது வந்து ஒரு பொதுநல அரசை வந்து அமையறதுக்காக இந்த இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. பகுதி 4ல் ஆர்டிக்கிள் 36லேருந்து 51 வரைக்கும் வந்து இதை பற்றி சொல்லும். ஒரு கொள்கையோ ஒரு சட்டங்களை இயற்றும் போது வந்து இந்த அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறையை வந்து கருத்தில் வைக்கணும்னு சொல்லப்படுது. இந்த கோட்பாட்டை செயல்படுத்துறதுக்கு அரசாங்கம் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நீதிமன்றத்தை நாட இயலாது. இதனுடைய நோக்கம் பார்த்தோன்னா சமுதாய பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்கவும் சமத்துவ சமுதாயத்தை ஏற்படுத்தவும் வந்து.
இந்த அரசியலமைப்பு நெறிமுறை கோட்பாடுகள் இருக்குது. ஸோ இந்திய அரசியலமைப்பின் நாவல் பகுதி அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள்னு டாக்டர் BR Ambedkar வந்து இதை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சட்டத்திருத்த முறைகள். இது வந்து இந்திய அரசியலமைப்பினுடைய சிறப்பு கூறுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. புதிய சட்டத்தை வந்து சேர்க்கவோ பழைய சட்டத்தை மாற்றவோ நீக்கவோ இதனால் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பகுதி 20 ஆர்டிக்கல் 368 வந்து இதை பற்றி சொல்கிறாங்க. ஒரு சட்டத்தை இயற்றணும் அப்படின்னா அது வந்து பார்லிமெண்ட்டால் தான் முடியும். ஸோ 3 டைப்பில் வந்து ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு ஒன் எளிய பெரும்பான்மை, செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா தனிப்பெரும்பான்மை அல்லது சிறப்பு பெரும்பான்மை, தேர்ட் ஒன் தனிப்பெரும்பான்மை மற்றும் மாநிலங்களின் ஒப்புதல் அல்லது அசாதாரண பெரும்பான்மை. இந்த 3 டைப்பில் வந்து நம்ம ஒரு சட்டத்திருத்தத்தை வந்து கொண்டு வர முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் தான் வந்து சட்டத்திருத்தத்தை கொண்டு வர முடியும். இதனுடைய நோக்கம் பார்த்தோம் அப்படின்னா கால மாற்றத்திற்கு ஏற்ப சட்டங்களுடைய மாற்றமும் வந்து தேவை அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம் வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு நெருக்கடி கால அதிகாரங்கள், அதாவது போர், ஆயுதம் தாங்கிய புரட்சி, அரசமைப்பு செயல்பாட்டில் குறைபாடு, நிதி நெருக்கடி, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் மூலியமாக போடப்படுறது தான் இந்த நெருக்கடி கால அதிகாரங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்கள் வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வந்து இந்த நெருக்கடி காலங்களில் வந்து இருப்பாங்க. ஸோ இதில் வந்து 3 டைப்பாக வந்து நெருக்கடி கால அதிகாரம் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்டிகல் 352 தேசிய நெருக்கடி நிலை, அதாவது போரோ வெளிநாட்டு ஆக்கிரமிப்போ அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சியோ நடக்கும்போது இந்த தேசிய நெருக்கடி நிலை வந்து போடப்படும். இதனுடைய ஆர்டிகல் 352. ஆர்டிகல் 356 இது வந்து மாநில நெருக்கடி நிலை, அதாவது ஒரு மாநிலத்தில் வந்து அந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னா அந்த ஆளுநருடைய பரிந்துரையின் பெயரில் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வந்து அங்கே நடைபெறும். அதுதான் வந்து ஆர்டிகல் 356. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் 360 இது வந்து நிதிநிலை நெருக்கடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டோட்டலாக வந்து 3 டைப்பில் வந்து இந்த நெருக்கடி அதிகாரங்கள் இருக்குது. தனித்தன்மையோடு கூடிய சிறப்பியல்புகளில் ஒன்றா வந்து இது வந்து சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வயது வந்தோர் வாக்குரிமை, அதாவது 18 வயது நிறைந்த எல்லாருமே வந்து ஜாதி, மதம், நிறம் மற்றும் பாலினம் இந்த பாகுபாடு இல்லாமல் தேர்தலில் ஓட்டு போடுறது தான் இது வந்து வயது வந்தோர் வாக்குரிமைன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா பாராளுமன்ற மக்களாட்சி அப்படின்னு சொன்னாலே ஒருவருக்கு ஒரு வாக்கு அப்படின்றது தான் வந்து அர்த்தம்னு சொல்லப்படுது. 1932 லோத்தியன் பிரபு அவருடைய தலைமையில் வாக்குரிமை குழு அமைக்கப்பட்டு இந்த வயது வந்தோர் வாக்குரிமை பற்றி பரிசீலனை பண்ணுறாங்க. ஸோ 1935 இந்திய அரசு சட்டம் போடப்படுது. அதில் 10% வயது வந்தோருக்கான வாக்குரிமை வந்து வழங்கப்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விடுதலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 21 வயசு இருக்கவங்க தான் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சம வாக்குரிமை கொடுத்துருப்பாங்க. இதை வந்து 61வது சட்ட திருத்தம் 1988 வந்து 21 வயசுலேருந்து ஓட்டு போடுறத 18 வயசாக குறைக்கிறாங்க. ஸோ இதை வந்து 1989 வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இதை நான் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்குவேன் அப்படின்னா வந்து ஓட்டு போடுறது வந்து ஒரு விரல் புரட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவேன். ஸோ வந்து 61வது அமெண்ட்மெண்ட், 61st amendment அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிறப்பானதொரு முகவுரை. இந்திய அரசியலமைப்பினுடைய அறிமுகமாக வந்து இந்த முகவுரை பார்க்கப்படுது. இதில் நிறைய சிறப்பான கூறுகள் வந்து சொல்லப்படுது.
ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், ஜவஹர்லால் நேருவினுடைய நோக்க தீர்மானம் தான் வந்து முகவுரையாகவே மாறி இருக்கும் அப்படின்னு. இந்த முகவுரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களே அதிகாரத்தினுடைய தோற்றுவாய் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த முகவுரையில் வந்து அரசியலமைப்பின் குறிக்கோள்கள் எல்லாமே அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்திய அரசியலமைப்பின் மூச்சு காற்று அப்படின்னு இந்த முகவுரையை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இந்த முகவுரையில் இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு, சமூக நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் இந்த முகவுரையில் வந்து சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இறையாண்மை மிக்க இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதாவது இந்தியா வந்து வெளியுறவு கொள்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த நாட்டையும் சாராமல் சுதந்திரமாக செயல்படக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களில் எந்த வெளி அம்ச தலையீடுமின்றி தானே நிர்வகிக்கக்கூடிய திறமை வந்து அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு சிறுபான்மையினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினருக்கான சலுகைகள். இதனுடைய நோக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமூக நீதி வழங்குறதுக்கும் பொருளாதார முன்னேற்றம் அடைகிறதுக்கும் அவங்களுக்கு வந்து சிறப்பு சலுகைகள் வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்படுது. அதாவது 62வது சட்ட திருத்தம் 1989 தாழ்த்தப்பட்டோருக்கு 10 ஆண்டு காலத்திற்கு 1989லேருந்து 2000 வரைக்கும் மக்களவையிலையும் மாநில சட்டமன்றங்களையும் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு பணிகள்லையும் பதவிகளையும் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லப்படுற சிறுபான்மையினருக்கும் சில சலுகைகள் வந்து வழங்கியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கல்வி உரிமை. அதாவது அடிப்படை கல்வியை வந்து முழுமையாக பெறுறதுக்கும் சமத்துவமாக குழந்தைகளுக்கு அதை வழங்குறதுக்கும் இந்த கல்வி உரிமை அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. அதன்படி 86வது சட்டத்திருத்தம் 2002 வந்து ஆர்டிக்கல் 21A அப்படின்னு வந்து ஒன்று உருவாக்குறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 6லேருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. இதன்படி சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் 2009 பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டிக்கல் 21Aவை நிறைவேற்றக்கூடிய வண்ணம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கூட்டாட்சி முறைக்கும் ஒற்றையாட்சி முறைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இரட்டை அரசாங்கம். கூட்டாட்சி முறையில் இரட்டை அரசாங்கம் இருக்கும், ஒற்றையாட்சி முறையில் ஒற்றை அரசாங்கம் மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு இருக்கும். இதில் வந்து எழுதப்பட்டதும் இருக்கலாம், எழுதப்படாததும் இருக்கலாம். எழுதப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருக்கும், எழுதப்படாதது அப்படின்னா வந்து பிரிட்டனுடையது அப்படின்னு சொல்லலாம். பிரான்சினுடைய அரசியலமைப்பு எழுதப்பட்டதாகவும் பிரிட்டனுடையது எழுதப்படாததாகவும் வந்து இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா தேசிய மற்றும் பிராந்திய அரசுகள் இவங்களுக்கு இடையில வந்து அதிகார பகிர்வு இருக்குது இந்த கூட்டாட்சி முறையில். இந்த அதிகார பகிர்வு வந்து தேசிய அரசில் மட்டும்தான் இருக்குது இந்த ஒற்றையாட்சியில். அரசியலமைப்பினுடைய மேலாதிக்கம் வந்து கூட்டாட்சி முறையில் இருக்கும். அரசியலமைப்பின் மேலாதிக்கம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலாதிக்கம் இருந்துச்சுன்னா ஜப்பான் மாதிரியான நாடு, இல்லாமல் இருக்கிறது வந்து பிரிட்டன் நாடு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கடுமையான அரசியலமைப்பு வந்து இருக்கும் இந்த கூட்டாட்சி முறையில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுமையானதாகவும் இருக்கலாம், நெகிழ்வானதாகவும் இருக்கலாம். கடுமையானது அப்படின்னா அது வந்து பிரான்ஸ்ன்னு சொல்லலாம், நெகிழ்வானது அப்படின்னா அதை வந்து நம்ம பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சுதந்திரமான நீதித்துறை இருந்தால் அது கூட்டாட்சி முறை. சுதந்திரமானதாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் ஒற்றையாட்சி முறையில். ஈரவை பாராளுமன்றம் வந்து கூட்டாட்சி முறையில் இருக்கும். ஸோ ஈரவை பாராளுமன்றமும் இருக்கலாம், ஒரு அவையும் இருக்கலாம். ஈரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிட்டன், அல்லது ஒரு அவை அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து சைனாவில் வந்து இருக்கும். ஆக மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா ஒற்றையாட்சி முறை எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். ஃப்ரான்ஸு, பிரிட்டனு, China, Japan இந்த 4 நாட்டிலையும் கண்டிப்பாக ஒற்றையாட்சி முறை இருக்குது அப்படின்றத வந்து நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதோட வந்து வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இதோட இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற டாப்பிக்கும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ அதனுடைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ கண்டினியூஸாக படிங்க, விடாமல் கன்சிஸ்டன்சியாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து 2026இல் வெற்றி நிச்சயம். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆஃபீஸர் ஆகிறோம். ஸோ கவலைப்படாமல் படிங்க. அது மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.